Sri Chakra Bhakti channel நேயர்கள் அனைவருக்கும் முதல்ல என்னோட நமஸ்காரம், பணிவான வணக்கம். இன்றைய நாள் பார்த்தீங்கன்னா ஆங்கில தேதி வந்து எட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி, மார்கழி இருபத்தி நாலு. மாதம் முடிஞ்சிருச்சு பாருங்க, அப்படியே ஓடியான்ட்டோம். மார்கழியே குளிர் பனியே இல்லை இந்த வாட்டி. புதன்கிழமை சமநோக்கு நாள் இன்னைக்கு. நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா சாயங்காலம் ஒரு நாலரை மணி வரைக்கும் அஸ்வினி வருது. சந்திராசிரமம் பார்த்தீங்கன்னா உத்திரம். சந்திராசிரமம் கீழே இறங்கணும் இன்னைக்கு. கன்னிராசி நேயர்களுக்கு ஃபுல்லாக சந்திராசிரமம் பார்த்துக்கோ. மேஷராசி நேயர்களே, இன்னைக்கு உங்களுக்கு பார்த்தீங்கன்னா பொறுமையை கடைப்பிடிக்கணும். இன்னைக்கு இன்னைக்கு வந்து கொஞ்சம் பொறுமையை கடைப்பிடிக்க வேண்டிய ஒரு நாள், போஸ்ட்பான் பண்ணக்கூடிய ஒரு நாள். முக்கியமான வேலையெல்லாம் நாளைக்கு அப்படி தூக்கி. ரிஷபராசி நேயர்களே, நீங்கள் அன்பை தரக்கூடிய ஒரு நாள், அன்பை பெறுவீர்கள். அன்பு ரொம்ப வித்தியாசமானது, கொடுத்தாதான் பெற முடியும். ஒருத்தனை அசிங்க அசிங்கமாக திட்டி அங்கேருந்து அன்பு வரணும்னா எப்படி வரும்? நீ அன்பாக நடந்துக்கும்போது அங்கேருந்து அன்பு வரும். மிதுன ராசி நேயர்களே பார்த்தீங்கன்னா இன்னைக்கு போட்டி, செகண்ட் ஒப்பீனியனில் பேசணும். இன்னைக்கு ஃபர்ஸ்ட் ஒப்பீனியன் வந்தவுடனே அதை அப்படியே எடிட் பண்ணி வெளில வச்சுட்டு ரெண்டாவது ஒப்பீனியன், போட்டி இருக்காது, சமரசம் இருக்கும், நல்லா போயிடும் இன்னைக்கு. கடகராசி நேயர்களே, இன்னைக்கு கொஞ்சம் சில விஷயங்கள்ல அச்சம் தரக்கூடிய ஒரு நாள். கேர்ஃபுல்லாக இருங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, நாளைக்கு பார்த்துக்கலாம். சிம்மராசி நேயர்களே, அனைத்திலும் ஜெயம். சந்திராசிரமம் முடிஞ்சிச்சு, டக் டக் டக்குன்னு செய்வார். ஒரு ரெண்டரை ரெண்டரை நாள் அஞ்சு நாள் கொஞ்சம் நல்லா பாசிட்டிவாக இருக்கும், பார்த்துக்கோங்க. கன்னிராசி நேயர்களுக்கு மற்ற ராசிக்காரங்களுக்கு ஒரு ஆதரவு கிடைக்கும் இன்னைக்கு, அந்த ஆதரவை யூஸ் பண்ணிக்கோங்க. துலாம் ராசி நேயர்களே, பியூர் ஃபைனான்சியல் பொசிஷன் நல்லா இருக்கும். தனம் தானியம் த பசுபுத்திர லாபம் எல்லாம் வரும், என்ஜாய் பண்ணுங்க. விருச்சிக ராசி நேயர்கள் பெருமூச்சு விடுவாங்க, அப்பாடா ஒர்க்கு முடிஞ்சுதுராபா அப்படின்ட்டு ஒர்க்கை முடிச்சிருவாங்க இன்னைக்கு, நல்லா இருக்கும். தனுசு ராசி நேயர்களுக்கு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு சில விஷயங்கள்ல கவனம், சில விஷயங்கள்ல எல்லாத்துலேயும் கவனம் தேவை. கூர்ந்து ஆராய்ந்து ஒர்க் பண்ணணும் இன்னைக்கு, புலிப்பாணி சொல்கிற மாதிரி. மகர ராசி நேயர்களுக்கு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு உற்சாகம் தரக்கூடிய ஒரு நாள், எல்லாத்துலேயும் ஒரு சந்தோஷம் நிறைந்த ஒரு நாள் மகர ராசி நேயர்கள். கும்பராசி நேயர்களுக்கு பார்த்தீங்கன்னா பரிவு, ஒரு பிளெஸிங்ஸ் இருக்குது இன்னைக்கு. அனைவர்கிட்டையும் அதை எதிர்பார்க்கணும், உங்களுக்கும் அதுக்கு நடக்கும், பார்த்துக்கோங்க. மீன ராசி நேயர்களுக்கு பார்த்தீங்கன்னா ஆக்கம் நிறைந்த நாள். ஏதாவது ஒரு ஒர்க்குக்கு ஒரு மூமெண்ட் போடுவீங்க, அது இன்னைக்கு சக்ஸஸ் ஆகும். ஒரே நாளில் ஆகுது இல்லை, பிளானிங்கில் அது ஹோம்ஒர்க் இன்னைக்கு ஆக்கமாக அதை பண்ணி வைங்க, சக்ஸஸ் கிடைக்கும். கரணம் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு கௌளவம் தைத்துளம். மத்தியானத்துக்குள்ளே கௌளவம் போட்டுடணும், தைத்துளம் வந்து பின்னாடி போடணும். ரொம்ப அற்புதமான ஒரு நாள் இன்னைக்கு, விசேஷமாக இருக்கக்கூடிய நாள். இன்னைக்கு நம்ம விவாதமாக பேசணும் அப்படின்னா எதை பற்றி பேசுகிறோம் அப்படின்னு சொன்னீங்கன்னா, இந்த உலகத்திலேயே வந்து ஒரு மிகப்பெரிய பிச்சை பாத்திரம் எதுன்னு பார்த்தீங்கன்னா, நிரம்பாத ஒரு பிச்சை பாத்திரம் எதுன்னா மனித மனம். கரெக்டா? அந்த மனசு தான் எவ்வளவு இயங்குது, எது கிடைச்சாலும் திருப்தி அடைய மாட்டேன். தியானத்தினால் மட்டுமே அதை நிராகரிக்க முடியும், திருப்தி அடைக்க வைக்க முடியும் மனசு. ஆனால் மனசு இல்லாமல் நம்ம இயங்க முடியுமான்னு பார்த்தா முடியாது. இப்போ இங்கே வந்துட்டேன் ஆஃபீஸுக்கு, அடுத்து வீட்டுக்கு போனோம், மனசு தான் வழி காட்டுது. சில நேரம் இப்போ வீட்டுக்கெல்லாம் அப்படியே வண்டி தானாக போயிடுதுன்னு வச்சுக்கோங்க. பட்டு சென்னை போனோம் அப்படின்னா மனசு வேலை செய்யணும். அங்கேருந்து அந்த ஸ்டாண்டுக்கு போகணும், வண்டியை விடணும், ஏறி உக்காரணும், அதில் கொஞ்சம் ஏசி பஸ்ஸு கொஞ்சம் வசதியாக இருக்கணும், அப்படியே பிளான் பண்ணி கரெக்டாக அதில் ஏறி மெட்ராஸில் இறங்கி வேலையை முடிச்சு திருப்பி வேலூருக்கு வரணும். அதுக்கு மனசு மிகப்பெரிய முக்கியம். ஆனால் அதை நீங்கள் நல்ல வேலைக்காரன் அவன் அவன் எஜமான் ஆகும்போது தான் பிரச்சனை ஸ்டார்ட் ஆகுது. அவன் சொல்கிறதெல்லாம் நீங்கள் கேட்க ஆரம்பிக்கும் போது தான் பிரச்சனை ஸ்டார்ட் ஆகுது. அதனால் மிகப்பெரிய அந்த பிச்சை பாத்திரத்தில் நீங்கள் நல்லா யோசனை பண்ணி பாருங்கள். ரெண்டு வீடு வேணும், ஆ வந்துச்சு, அந்த பாத்திரத்தில் போட்டாச்சு. அடுத்து வீடு வேணான்னு சொல்லுவியா நீ? அப்புறமா ரெண்டு வீடு வேணும். அறுபதாயிரம் ரூபாயில வேலை கிடைச்சாச்சு போதும்னுவியா? நிறைய ஐடி பசங்களை பாரு, அடுத்து இன்டர்வியூ அட்டன் பண்ணிங்கன்னா டகால்னு ஏகிடுவான். அதுக்கு திருப்தியாக அடைய முடியும். ஒருவேளை எல்லாமே உனக்கு கிடைச்சிருச்சுன்னா இந்த உலகத்துல நீ அவன் நல்லவனா இருப்பான்னு நினைக்கிறியா? இருக்கிறதுலே மோசமான ஆளா நீயா தான் இருப்ப, எல்லாமே உனக்கு கிடைச்சிருச்சுன்னா. ஸோ பேலன்ஸ் எப்பவும் இருக்கணும். அதான் கடவுள் பேலன்ஸ் வச்சுக்கினே இருக்கிறான் எல்லாத்தையும். எல்லாமே கிடைச்சிருச்சுன்னா அப்புறம் என்ன இருக்குது? எனவே இந்த பிச்சை பாத்திரத்தை நிரப்ப முடியாதுன்னு ஒரு கட்டத்தில் தெரிஞ்சுக்கின்னு உங்கள் வாழ்க்கையை நீங்கள் அழகாக வாழ பழகிக்கோங்க. இன்றைய நாள் சிறப்பான நாளாக அமையணும்னு எல்லாம் வல்ல அந்த எம்பெருமான் தமிழ் கடவுள் முருகனை பிரார்த்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.